அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தில் பணியாற்றும் வேற்றுமத ஊழியர்கள் மீது அதிரடி நடவடிக்கை தொடங்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் புஷ்பராஜிடம் கேட்கலாம். புஷ்பராஜ், முழுமையான விவரங்கள்.
சிவரஞ்சனி, திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தில் சுமார் 28,000த்திற்கும் மேற்பட்ட பணியாளர்கள் பணியில் உள்ளனர். அவர்களில் 7,000 முதல் 8,000 பேர் நிரந்தர பணியாளர்களாக உள்ள நிலையில் மற்றவர்கள் ஒப்பந்த அடியில் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இவர்களில் பலர் வேற்று மதங்களை சார்ந்தவர்கள் என்ற குற்றச்சாட்டு நீண்ட காலமாக இருந்து வருகிறது. இது தொடர்பாக விசாரணை நடத்திய தேவஸ்தான விஜிலன்ஸ் துறை அவர்களில் தேவஸ்தானத்தில் பணியாற்றும் ஊழியர்களில் 18 பேர் வேற்று மதங்களை சார்ந்தவர்கள் என்பதை உறுதிப்படுத்தியது. அதன் அடிப்படையில் இந்த தகவல் திருமலை திருப்பதி தேவஸ்தான அறங்காவலர் குழுவிற்கு கொண்டு செல்லப்பட்டது. கடந்த அறங்காவலர் குழு அவர்களை நேரடியாக கோவில், ஏழுமலையான் கோவில் மற்றும் தேவஸ்தான நிர்வாகத்தில் இருக்கும் மற்ற கோவில்களில் பணியில் நியமிக்கவும், சாமி ஊர்வலங்கள் போன்ற இறைவனுடன் தொடர்புடைய நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள தடை விதிக்கவும் தேவஸ்தான அறங்காவலர் குழு உத்தரவு பிறப்பித்தது. இந்த நிலையில் தேவஸ்தான நிர்வாக அதிகாரி சியாமலராவ் வெளியிட்டுள்ள உத்தரவு ஒன்றில் வேற்று மதங்களை சேர்ந்தவர்கள் இன்று அடையாளம் காணப்பட்டுள்ள ஊழியர்கள் ஏழுமலையான் கோவில் உட்பட வேறு தேவஸ்தான நிர்வாகத்தில் இருக்கும் மற்ற கோவில்களில் நேரில் பணியாற்ற தடை விதிக்கவும், அவர்கள் சாமி ஊர்வலம் போன்ற வைதிக காரிய நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள தடை விதிக்கவும் உத்தரவு பிறப்பித்துள்ளார். மேலும் அவருடன் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களை அரசு துறைக்கு பணியிட மாற்றம் செய்யவோ அல்லது விருப்ப ஓய்வில் வீட்டுக்கு அனுப்பி வைக்கவும் நடவடிக்கை எடுக்குமாறு சம்பந்தப்பட்ட துறைகளின் அதிகாரிகளுக்கு தேவஸ்தான நிர்வாக அதிகாரி உத்தரவு பிறப்பித்துள்ளார். சிவரஞ்சனி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி புஷ்பராஜ்.